மார்ட்டின் அந்த மாவட்டத்தின் ஆட்சியாளராக சிறப்பாக பணிபுரிந்து வந்தான். ஒரு நாள் மார்ட்டினை பார்ப்பதற்கு அவனின் பெற்றோர் அவன் இருக்கும் ஊருக்கு வந்தனர். ஆட்டோவில் பயணித்து மார்ட்டின் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது மார்ட்டினின் தந்தை அந்த ஆட்டோ டிரைவரிடம், தம்பி, இந்த ஊர் எப்படி இருக்கிறது? இந்த ஊரின் வளர்ச்சி எப்படி இருக்கிறது? இந்த ஊரில் உள்ள கலெக்டரின் ஆட்சி எப்படி இருக்கிறது என்று கேட்டார். அதைக் கேட்ட அந்த ஆட்டோ டிரைவர், ஐயா, இந்த ஊரின் கலெக்டர் ஆட்சி மிக அருமையாக உள்ளது. நேர்மையாக உண்மையாக அரசின் கடமைகளை துரிதமாக செயல்படுத்துகிறார். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பார்க்க மாட்டார். நீதி நேர்மை தர்மம் நிலைநாட்டுவதில் உறுதியாக இருப்பார். இவரை மகனாகப் பெறுவதற்கு இவரின் பெற்றோர் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று பெருமையாகக் கூறினார் அந்த ஆட்டோ டிரைவர். இதைக் கேட்ட மார்ட்டினின் பெற்றோருக்கு மனம் பூரிப்படைந்தது. பின் மார்ட்டின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். மார்ட்டின் தன் பணி முடிந்து வீடு திரும்பும் பொழுது பெற்றோருக்கு சுவையான பதார்த்தங்கள், துணிமணிகள் மற்றும் சில அன்பளிப்புகள் வாங்கி வந்து கொடுத்தான். எதற்கப்பா இதெல்லாம்? எங்களுக்குத்தான் நீ பெரிய கைமாறு செய்துவிட்டாயே என்று பெற்றோர் கூறினர். இதைக் கேட்ட மார்டின் சற்று புரியாமல் விழித்தான். உன்னுடைய நேர்மையான ஆட்சியில் மக்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்ற செய்தி கேட்டு அறிந்தோம். உன்னை இந்த ஊர் மக்கள் எல்லோரும் பாராட்டுகிறார்கள். இந்த நற்பெயர்தான் எங்களுக்கு நீ செய்த பெரிய கைமாறு என்று கூறினர் மார்ட்டினின் பெற்றோர்.